ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னு பாத்தீங்கன்னா பாசிப்பருப்பு பாயாசம் செய்யறது எப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நான் வானல்ல போட்டு சூடு சூடு பண்ணிக்கிட்டேன். அதுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு ப்ரௌன் கலர்ல வர்ற மாதிரி நீங்க நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து நான் ஊற வச்சிருக்கேன். அதை வந்து நீங்க குக்கர்ல பாசிப்பருப்பு கூட சேர்த்து நீங்க ஒரு விசில் விட்டா போதும். இப்ப வந்து பாசிப்பருப்பு ரெடி ஆயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அதை கொஞ்சம் ஒரு வேற பவுல்ல மாத்திக்கலாம். நீங்க வந்து ஜவ்வரிசி வந்து ஒரு ஒரு அரை கப் அளவுக்கு நீங்க எடுத்துக்கங்க. அதாவது ஆஹ் ஒரு நூறு கிராம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதை நம்ம வந்து ஒரு வாணல்ல போட்டு நல்லா அதையும் சூடு பண்ணிக்கலாம். ஆஹ் அது வந்து பொரி பொரியா வரும், நல்லா ஒயிட் கலர்ல நல்லா பவுல் வந்து அந்த பவுல் குட்டி குட்டியா இருக்கிற பவுல் கொஞ்சம் பெருசு பெருசா வரும். நீங்க அந்த அளவுக்கு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வதக்கி விட்டுட்டீங்கன்னா அது நல்லா பாருங்களேன், நல்லா வெடிச்சு நல்லா பொறி பொரியா வரும். அந்த நேரத்துல நீங்க வந்து அதை இறக்கி வச்சிருங்க. வச்சுட்டு நம்ம வந்து அடுத்தது கடலை பருப்பு வந்து ஊற வச்சிருக்கோம். அதை வந்து நம்ம வந்து இப்ப அடுப்புல வச்சுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அது கூட வந்து நம்ம வறுத்து வச்சிருக்கிற பாசி பருப்பை வந்து நம்ம இப்ப ஆட் பண்ணிட்டோம். இப்ப வந்து நீங்க அந்த ரெண்டையும் வந்து ஆஹ் என்ன ஒரே ஒரு விசில் விடுங்க, ரொம்பலாம் விட வேண்டாம். ஒரு விசில் விட்டா போதும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஆஹ் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வெறும் பால் கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து தேங்காய் பால் சேர்த்து தான் நான் செய்ய போறேன். தேங்காய் பால் வந்து கொஞ்சமா ஒரு ஒரு ஒன்றரை கிளாஸ் போடுங்க போதும். இப்ப நான் தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி இங்க பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்னஸ் இருக்கும்போது ஜவ்வரிசி வந்து நம்ம அதுல ஆட் பண்ணிக்கலாம். அதுலயே நீங்க வந்து ஜவ்வரிசி ஆட் பண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். இப்ப வந்து கொஞ்சம் ரொம்ப கெட்டியமா இருக்கு. இன்னும் ஒரு கிளாஸ் வந்து நான் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இப்ப வெல்லம் வந்து நீங்க இனிப்புக்கு ஏத்த அளவுக்கு நீங்க வந்து வெல்லம் வந்து நல்லா நசுக்கி விட்டு நீங்க போட்டுக்குங்க. உங்களுக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நீங்க இனிப்பு போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தான் இனிப்பு எடுத்திருக்கேன். இப்ப நான் வந்து எனக்கு ரொம்ப கெட்டியமா இருந்துச்சு, அதனால நான் ஒரு கிளாஸ் வந்து ஆஹ் பால் தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணோம்னா இங்க பாருங்க, இந்த பதத்துக்கு இருந்தா போதும். ரொம்ப கெட்டியமாவும் வேணாம், தண்ணி மாதிரியும் வேணாம். பிள்ளைங்களால கொஞ்சம் ஓரளவு எடுத்து சாப்பிடுற மாதிரி குடிக்கிற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். நான் வந்து ஒரு கடாயில நெய் விட்டு முந்திரி திராட்சை வதக்கி வச்சுட்டேன். அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கங்க.
ஆட் பண்ணி ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே இறக்கி பிள்ளைங்களுக்கு பரிமாறுங்க. நீங்களும் இந்த போல செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறமா இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணாதவங்க, பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணாதவங்க செஞ்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணிக்கங்க. நல்லா இப்ப வந்து திரண்டு ஒரு கொதி வந்து நல்லா ஒரு டேஸ்டியா வந்திருக்கு. நெய் போட்டு முந்திரி திராட்சை நம்ம வதக்கி போட்டதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா செம்மையா இருக்குங்க. பிள்ளைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி பாசி பருப்பு போட்டு வெல்லம் போட்டு செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியானதுதான் பாசி பருப்பு, வெல்லம் எல்லாமே ஹெல்த்தியான பொருள் தான். தேங்காய் இருந்தா தேங்காய் வந்து துருவி போட்டுக்குங்க. என்கிட்ட இப்ப தேங்காய் இல்ல, நான் சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தேங்காய் வந்து துருவி சின்ன சின்னதா துருவி விட்டு போடுங்க, நல்லா இருக்கும். இல்லைன்னா அப்படி இல்லைன்னா மிக்சியில ஒரு சுத்து சுத்தி விட்டு போடுங்க, அதுவுமே குட்டி குட்டியா வந்துரும். அந்த மாதிரி நீங்க சேர்த்து தேங்காவும் ஆட் பண்ணி சேர்த்து போடுங்க, நல்லா இருக்கும். ஒரு பவுல்ல போட்டு சேவ் பண்ணியாச்சு. வாங்க சாப்பிடலாம். Okay guys, bye.